Dhanush Akshaya ரெண்டு பேரும் தேன்நிலவுக்கு எங்கே போகிறார்கள் என்று விசாரித்தால், தேன்நிலவு எப்போது திருமண ஆசை தனுஷுக்கு வந்ததோ அப்போதே அவருக்கு உடலுறவில் விருப்பம் இருக்கிறது என்று பொருள். ஆடம்பர சொகுசு கப்பலில் nepoleon குடும்பத்தார் 3 மாதம் கப்பலில் பயணித்து japan வந்திருக்கிறார்கள். அப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நட்சத்திர ஹோட்டலிலே ஒரு ரூம் வாடகை ஒரு நாளைக்கு 50,000 ரூபாய். 4 நாள் தொடர்ந்து தங்குகிறார்கள் என்றால் இந்த சினிமாக்காரங்களாம் எவ்வளவு செலவாயிருக்கும். உங்க அப்பா japanல வந்து உன் அண்ணன் கல்யாணம் பண்றாரு, நீ எங்க கல்யாணம் பண்ண நினைக்கிறேன்னா நான் நிலவில் கல்யாணம் பண்ணிக்க போறேன். எப்ப நிலவில கல்யாணம் பண்ணாரு? அக்ஷயாவுடைய நடவடிக்கைகள், பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்து இந்த பொண்ணு தனுஷுக்கு சரியான பொண்ணாக இருப்பா, நல்ல குணவதி என்று சொல்லி அமெரிக்காவிலே முக்கிய தொழிலதிபர் ஒருவராக மாறிவிட்டார் nepoleon என்று சொன்னார் குஷ்பு. ஆரம்பத்தில் நஷ்டம்தான். குஷ்பு ஒரு தகவலை சொன்னார். ஆரம்பத்தில் அமெரிக்காவில் அவர் என்ன செஞ்சார்னா, எனக்கு 2வது அம்மா கிடைத்து விட்டார், என்னுடைய மகள், என்னுடைய மருமகள் அக்ஷயா என் குலசாமி என்று சொல்லி கண்ணீர் சிந்தினார். அந்த கப்பல் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை உணவு வகைகளையும் கொண்டது, நீங்களே சமைத்துக் கொள்ளலாம், அந்த அளவுக்கு வசதி உள்ள கப்பல். அந்த கப்பலில் பயணம் செஞ்சதை dhanoosh திருமணம் நடந்தால் அது தமிழ்நாட்டில் நடந்தது போல இருக்க வேண்டும், அந்த அட்மாஸ்பியரை, அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும், அதை dhanoosh ரசிக்க வேண்டும் என்பதற்காக சென்னையிலிருந்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Paper weight channel நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வது. nepoleon மகனுக்கு 2ஆம் திருமணம். என்ன இப்படி அதிர்ச்சியாக சொல்கிறீங்க? இப்போ தானே அவர் அக்ஷயாவை கல்யாணம் பண்ணார், கல்யாணம் japanல பிரமாதமாக நடந்துச்சே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த தகவலை சொன்னவர் நடிகர் nepoleon. அதனால தான் இந்த தலைப்பை கொடுத்தேன். ஏன் 2ஆம் திருமணம் என்று நீங்கள் கேட்கலாம். japanல நடந்தது எங்கள் சந்தோஷத்துக்காக. ஆனால் தனுஷும் அவருடைய மனைவி அக்ஷயாவும் அமெரிக்காவில் தான் வாழ போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு அமெரிக்க குடியுரிமை தேவை. இப்போது dhanoosh அமெரிக்க குடிமகன். ஆனால் அவருடைய மனைவி இயற்கையாகவே அமெரிக்க குடிமகன் ஆனாலும் அவர் சட்டபூர்வமாக திருமணம் செய்ய வேண்டும். அந்த திருமணம் அமெரிக்காவிலே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணணும். அதற்காக தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் அக்ஷயாவுக்கும் அமெரிக்காவில் 2வது திருமணம் நடைபெறும். அந்த திருமணத்தை நடத்தி வைக்கப் போகிறேன் என்று சொன்னார் nepoleon. முதல்ல japanல கல்யாணம் நடக்கிறதாவே இல்லை. அந்த japanஇல் திருமணம் நடக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தியவர் அவருடைய மகன் dhanoosh. ஏன்னா தனுஷுக்கு தசை புணர்ச்சி நோய் 4வது வயதில் ஏற்பட்டது. இந்த 4வது வயது வரைக்கும் நன்றாகத்தான் ஓடி ஆடி நடமாடி கொண்டிருந்தார் குழந்தை dhanoosh. அதை வீடியோ எடுத்து வச்சிருக்காரு nepoleon.
4வது வயதிலே அவருக்கு தசை புழற்சி நோய் இருக்கிறது என்று டாக்டர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் சொல்லிட்டாங்க, இது 4 வயசில் தான் வரும், வந்ததுன்னா அது ஆயுசு முழுக்க இருக்கும், வேறு வழியே கிடையாது, நிரந்தர நோய் என்று சொல்லிவிட்டார்கள். அவரும் செய்யாத வைத்தியம் இல்லை, சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் அப்படின்னு எல்லா மருத்துவங்களும் கொடுத்து பார்த்தார். எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. கடைசியில் அமெரிக்காவில் தான் தனுஷுக்கு வாழ்வதற்கு இயற்கையான சூழல் இருக்குன்னு சொல்லிட்டு சென்னையில் இருந்த தன்னுடைய குடும்பத்தை அமெரிக்காவுக்கு குடிபெயர வைத்தார் nepoleon. இப்போது nepoleon, நெப்போலியனுடைய மனைவி ஜெயசுதா, அவருடைய மூத்த மகன் dhanoosh, இளைய மகன் குணால் ஆகியோர் அங்கே இருக்கிறார்கள். திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னதும் நெப்போலியனுடைய மாமனாரும் மாமியாரும் தான் தங்களுடைய பேரனுக்கு பெண் பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள். நெப்போலியனுடைய மாமாவும் மாமனாரும் நெப்போலியனுடைய மாமனாரும் மாமியாரும் திருச்சி பக்கத்தில் உள்ள கிராமத்தில் இருக்கிறாங்க. அப்போது பக்கத்தில் அக்ஷயா வீட்டில் உள்ளவர்கள் இருந்திருக்கார்கள். அக்ஷயாவுடைய சொந்த ஊர் வந்து மூலக்கரைப்பட்டி தான். ஆனால் பிழைக்க போன இடம் திருச்சி. ஆனால் திருச்சியில் தான் ஐஸ்வர்யா பள்ளிக்கூட படிப்பையெல்லாம் முடித்திருக்கிறார். அப்போது அக்ஷயாவுடைய நடவடிக்கைகள், பாடி லாங்குவேஜெல்லாம் பார்த்து இந்த பொண்ணு தனுஷுக்கு சரியான பொண்ணாக இருப்பா, நல்ல குணவதி என்று சொல்லி நெப்போலியனுடைய மாமனாரும் மாமியாரும் அக்ஷயாவுடைய குடும்பத்தில் பேச தொடங்கியிருக்காங்க. ஆனாலும் இந்த திருமணத்துக்கு கண்டிப்பாக சம்மதம் தெரிவிக்க வேண்டிய நிலையில் இருப்பவர் அக்ஷயா. முதல்ல அக்ஷயாட்ட தான் பேசியிருக்காங்க. அந்த ஃபோட்டோலாம் காமிச்சு, இப்படி ஒரு நோய் இருக்குமா, நீ தான் தியாகம் பண்ணி அந்த பையனை வாழ வைக்கணும், அவனுக்கு மனைவியாகவும் அம்மாவாகவும் இருக்கணும், எல்லாவற்றுக்கும் மேலாக தாதியாகவும் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீடியோ காலில் பேசியிருக்காங்க. ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டார்கள். அக்ஷயாவுக்கும் dhanoosh மேலே ஒரு க்ரஷ் வந்திருக்கு, அக்ஷயாவுக்கும் dhanoosh மேலே க்ரஷ் வந்திருக்கு. ஆக இருவரும் ஒருவர் ஒருவர் காதலித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் திருமணம் நடந்திருக்கிறது. அதுக்கப்புறம் மூலக்கரைப்பட்டியில் போய் நிச்சயார்த்தம் பண்ணி வந்திருக்கிறார் nepoleon. நிச்சயார்த்தத்துக்கு dhanoosh செல்லவில்லை. மூலக்கரைப்பட்டியில் தான் அந்த திருமண நிச்சயார்த்தம் நடந்திருக்கிறது. மணமகளுடைய தந்தையும் தாயும் இதற்கு சம்மதித்திருக்கிறார்கள். மணமகன் தனுஷால் விமான பயணம் மேற்கொள்ள முடியாது. அந்த அடிப்படையில் அமெரிக்காவிலிருந்து ஜப்பானுக்கு ஆடம்பர சொகுசு கப்பலில் வந்திருக்கிறார்கள். ஆடம்பர சொகுசு கப்பலில் nepoleon குடும்பத்தார் 3 மாதம் கப்பலில் பயணித்து japan வந்திருக்கிறார்கள். அப்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அந்த சமயத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுவார் nepoleon. அது பார்ப்பதற்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த கப்பல் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை உணவு வகைகளையும் கொண்டது. நீங்களே சமைத்துக் கொள்ளலாம், சமைத்ததும் ரெடியாக இருக்கும். அந்த அளவுக்கு வசதி உள்ள கப்பல். அந்த கப்பலில் பயணம் செஞ்சதை dhanoosh ரொம்ப சந்தோஷமாக அனுபவிச்சிருக்காரு. எந்த இடத்திலும் போர் அடிக்கிறது என்று சொல்லவே இல்லை. ஜப்பானில் திருமணம் என்று சொன்னதும் ஐஸ்வர்யாவுக்கும் அது பிடித்து போய்விட்டது. ஆரம்பத்தில் நிச்சயார்த்தம் செய்ய வந்த nepoleon தமிழ்நாட்டில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து மேரேஜ் அழைப்புதலை கொடுத்தார். அதற்கு பிறகு ஜப்பானில் திருமணம் நடந்தால் அது தமிழ்நாட்டில் நடந்தது போல இருக்க வேண்டும், அந்த அட்மாஸ்பியரை, அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும், அதை dhanoosh ரசிக்க வேண்டும் என்பதற்காக சென்னையிலிருந்து நடிகர் நடிகைகளை ஜப்பானுக்கு வரவழைத்தார் nepoleon. அதே போல் டான்ஸ் மாஸ்டர் கலாவையும் வரவழைத்தார். சென்னையிலிருந்து டான்ஸ் மாஸ்டர் கலா தலைமையிலே நடிகர் சரத்குமார், அவருடைய மனைவி ராதிகா, மீனா, குஷ்பு, சுஹாசினி, நடிகர் கார்த்திக், நடிகர் விதார்த் ஆகிய சினிமா பட்டாளமே ஜப்பானுக்கு சென்றிருக்கிறது. இங்கே தனியார் யூடியூப் சேனலில் ஒரு கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டு அதை லைவாக கலா மாஸ்டர் தொகுப்பாளராக இருந்து அதை உலக மக்களுக்கு வீடியோ போட்டு காமிச்சார். ஆரம்பத்தில் தனுஷுடைய அம்மாவை பேட்டி கண்டார் கலா மாஸ்டர். அம்மா தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டிய கடமையில் இருக்கிறோம், அந்த கடமையை நிறைவேற்றுறோம், என் பையனும் ஒத்துக்கிட்டான், என்னுடைய மருமகளும் ஒத்துக்கிட்டா என்று சொன்னார். அதே போல் nepoleon பேசுகிற பொழுது, எனக்கு இரண்டாவது அம்மா கிடைத்து விட்டார், என்னுடைய மகள், என்னுடைய மருமகள் அக்ஷயா என் குலசாமி என்று சொல்லி கண்ணீர் சிந்தினார். அதுக்கப்புறம் மருமகள் அக்ஷயா பேட்டி கொடுத்தார். நானும் என்னுடைய கணவரும் திருமண நிச்சயத்துக்கு முன்பேயே ஒருவர் ஒருவர் அறிந்து கொண்டோம், ஒருவர் ஒருவர் மனசை புரிந்து கொண்டோம். இப்போ நேரில் பார்த்ததுக்கப்புறம் நேற்று முழுக்க முழுக்க என்னுடன் செலவிட்டார், நான் அவருடன் செலவிட்டேன், கருத்து பரிமாற்றங்களை செய்து கொண்டோம். எந்தவித மனப்புழுக்கமும் எங்களுக்குள் ஏற்படவில்லை, சந்தோஷமாகத்தான் நான் இருக்கிறேன், அவரும் சந்தோஷமாக இருந்தார். அதே போல் dhanoosh சொல்லும்போது, என்னுடைய மனதை அவள் நன்றாக புரிந்து கொண்டாள், அவளுடைய மனசை நான் நன்றாக புரிந்து கொண்டேன், இருவரும் கருத்தொருமித்து வாழ்வோம் என்று சொன்னார். அப்போது குஷ்பு ஒரு தகவலை சொன்னார். ஆரம்பத்தில் அமெரிக்காவில் இந்த டிஜிட்டல் தொழில் செய்கிற பொழுது அவர் என்ன செஞ்சார்னா, 200 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது ஆரம்பத்தில். nepoleon ரொம்ப வருத்தப்பட்டார். ஆனால் உறுதியாக அந்த தொழிலை செய்து கார்ப்பரேட் நிறுவனத்தை இப்போது பல கோடி, பல ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் இப்போது வரவு செலவு நடத்தி கொண்டிருக்கிறார் nepoleon. அமெரிக்காவிலே முக்கிய தொழிலதிபர் ஒருவராக மாறிவிட்டார் nepoleon என்று சொன்னார் குஷ்பு.
ஆரம்பத்தில் நஷ்டம்தான், அதுக்கப்புறம் நல்ல வருமானம் என்று சொன்னார் குஷ்பு. அதே போல் nepoleon சொல்கிற பொழுது, நான் என்னுடைய மகன் சந்தோஷத்துக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார். குணால், தனுஷின் தம்பி குணால், எப்பா உங்கள் அப்பா japanல வந்து உன் அண்ணனை கல்யாணம் பண்ணுறாரு, நீ எங்கே கல்யாணம் பண்ண நினைக்கிறேன்னா நான் நிலவில் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். எப்பா நிலவில் கல்யாணமா, நிறைய செலவாகுமே, அது எங்கள் அப்பா பணம் வச்சிருக்காரு செலவு பண்ணுவார். சரி, இப்போதுக்கான வசதி இருக்கா, வசதி வந்த பிறகு திருமணம் செய்து கொள் என்று சிரித்தார். இது சீரியஸாக சொன்னாரா இல்லாட்டி நகைச்சுவைக்காக சொன்னாரா என்பதை குணால் தான் விளக்க வேண்டும். அதுக்கப்புறம் குஷ்புவோடு கஸ்தூரிராஜா இயக்கத்தில் ஒரு படத்தில் எட்டுப்பட்டி ராசா படத்தில் நடித்தார். அதுக்கப்புறம் குஷ்புவும் nepoleon ஜோடியாக ஒரு படத்தில் நடித்தார்கள். அந்த பாடலை இப்போது குஷ்புவும் நெப்போலியனும் நடனமாடி தன்னுடைய மகனை சந்தோஷப்படுத்தினார்கள். திருமண வரவேற்புல மீனா, சுஹாசினி, ராதிகா அனைவருமே நடனமாடினார்கள். ராதிகாவுடன் பாரதி ராஜா இயக்கத்திலே நெப்போலியனும் ராதிகாவும் ஜோடியாக நடித்தார்கள். அதே போல் மீனாவுக்கும் ஜோடியாக நடித்தார். 90களிலே தனக்கு ஜோடியாக நடித்த மீனா, ராதிகா, குஷ்புவுடன் நடனமாடினார் nepoleon. சரி, மற்ற சினிமா ஜோடிகளுடன் நாடகமாடிய நெப்போலியனை உடனே உங்கள் வாழ்க்கை ஜோடியினுடன் நடனமாடுங்கள் என்று சொல்லி அனைவருடைய சந்தோஷத்துக்காகவும் திருமண வரவேற்பிலே தன்னுடைய மனைவி ஜெயசுதாவுடன் ஒரு ஆட்டம் போட்டார், குத்தாட்டம் போட்டார் சத்யராஜ். ஜெயசுதாவும் கணவனுடன் நெருங்கி குத்தாட்டம் போட்டார். எல்லோருக்குமே சந்தோஷமாக இருந்தது. அது மட்டுமல்ல, சென்னையிலிருந்து வந்த அத்தனை பேருக்கும் நட்சத்திர ஹோட்டலிலே ஒரு ரூம் வாடகை ஒரு நாளைக்கு 50,000 ரூபாய். 4 நாள் தொடர்ந்து தங்குகிறார்கள் என்றால் இந்த சினிமாக்காரங்களாம் எவ்வளோ செலவாயிருக்குன்னு பாருங்கள். 150 கோடி ரூபாய் japan திருமணத்துக்கு மட்டும் செலவு செய்திருக்கிறார் nepoleon. எல்லாம் மகனை சந்தோஷப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் மிகப்பெரிய கிஃப்ட்டுகளையும் கொடுத்து தாக்கியிருக்கிறார் nepoleon. அது மட்டுமல்ல, திருமணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாலேயே சென்று விட்டார்கள் இங்கிருந்து போன சினிமா கலைஞர்கள். அனைவரையும் ஜப்பான் விமான நிலையத்துக்கு வந்து வரவேற்று ஹோட்டலுக்கு அழைத்து போயிருக்கிறார் nepoleon. இதிலிருந்து அவருடைய விருந்து உபசாரம், விருந்தினர்களை எப்படி கௌரவிக்க வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும் என்பதில் nepoleon குறியாக இருந்திருக்கிறார். nepoleon எனக்கு வந்து நான் அவருடன் 3 படங்களையும் நடித்திருக்கிறேன். என்ன bayilvan, நல்லா இருக்கீங்களா என்று பேசுவார். நல்ல சகோதரன், நண்பர், இருவருக்கும் சேர்த்து அவர் நல்லா பழகுவார். எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டார். எல்லாரும் ஒன்றா தான் சாப்பிடுவோம்.
அவரே சொல்லுவார், அண்ணே நடன ஆட வச்சு நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, அண்ணே டான்ஸ் நமக்கு ஒத்து வராங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் அவருக்கு ஏற்ற மூவ்மெண்ட்டுகளை டான்ஸ் மாஸ்டர்கள் அமைத்து கொடுப்பார்கள். அதாவது வில்லன் கதாநாயகன் என்று தூள் பரத்தினார் nepoleon. அதற்கு பிறகு அரசியலிலும் வெற்றி கொடி நாட்டினார். பெரிய தொகுதி, அந்த தொகுதியில் எம்எல்ஏ ஆனார். அதற்கு பிறகு எம்பி ஆனார். எம்பி ஆனதும் மத்திய அரசின் இணையமைச்சர் ஆனார். அதற்கு பிறகுதான் அவர் அமெரிக்கா போனார், தன்னுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தினார். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் அரசியலிருந்து ஓய்வு பெற்றிருந்தார். அதுக்கப்புறம் கடைசியில் பிஜேபியில் சேர்ந்தார். இப்போ பிஜேபியிலிருந்தும் விலகிவிட்டார். முழுக்க முழுக்க தொழிலதிபர் ஆகிவிட்டார். ஆகவே சினிமாவிலும் அரசியலும் வெற்றி கொடி நாட்டியவர் nepoleon. அவர் தொட்ட இடம் பொன்னாகும் என்பதை நிரூபித்து வருகிறார் nepoleon. அவருடைய சினிமா ஆசையும் அவர் முடிக்கவில்லை. 2 ஆங்கில படங்களிலும் நடித்தார். அந்த ஆங்கில படங்கள் சென்னையிலே திரையிடப்பட்டன. அவ்வப்போது தன்னுடைய சினிமா ஆசையை நிவர்த்தி பண்ணுவதற்காக ஆங்கில படங்களிலும் ஹாலிவுட் படங்களிலும் நடித்துக் கொண்டிருக்கிறார் nepoleon. இப்போது புதுமண தம்பதிகள் dhanoosh அக்ஷயா 2 பேரும் தேனிலவுக்கு எங்கே போகிறார்கள் என்று விசாரித்தால், தேனிலவு சிங்கப்பூரில் கொண்டாட இருக்கிறோம். 13ஆம் தேதிக்கு மேலே 14ஆம் தேதி புதுமண தம்பதிகள் அக்ஷயாவும் தனுஷும் சிங்கப்பூருக்கு செல்கிறார்கள். அங்கு 4 நாட்கள் இருக்கிறார்கள். அந்த சமயத்திலே சென்னைக்கு வருகிறார் nepoleon. இங்கே உள்ள நண்பர்களை பார்க்கிறார், தன்னுடைய அலுவலகத்தையும் கவனித்துக் கொள்கிறார். ஒரே நேரத்திலே அரசியல்வாதி, கணவன், அப்பா 3 பொறுப்புகளையும் திறம்பட நிர்வகித்து அனைவருடைய ஆதரவையும் பெற்றுக்கொள்கிறார் nepoleon. எப்போது திருமண ஆசை தனுஷுக்கு வந்ததோ அப்போதே அவருக்கு உடலுறவில் விருப்பம் இருக்கிறது என்று பொருள். இது மருத்துவர் சொன்ன தகவல். உடலுறவு அவரால் ஈடுபட முடியும். ஆனால் அக்ஷயா கருத்தரிக்கும் பொழுது அந்த வாரிசுக்கு, மகனுக்கோ மகளுக்கோ இப்போது இருக்கிற தசை புணர்ச்சி நோய் வர வாய்ப்பு உண்டு. அதுவும் முதல்ல தெரியாது, 4 வருஷம் கழித்து தான் தெரியணும். அதனால் dhanoosh அனுபவிக்கிற துன்பங்களை அவருடைய வாரிசும் அனுபவிக்க வேண்டுமா? எனவே அவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்வது உசிதம் அல்ல. சரி, நயன்தாரா மதி வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம், அதுதான் முடியும். ஏன்னா இப்போதைக்கு அவருடைய விந்தை வைத்து அக்ஷயாவுக்கு கருத்தரிக்க முடியாது. அப்போ வேறொருடைய விந்தை வைத்து தான் அக்ஷயா கருத்தரிக்க முடியும். அந்த வழியில் வாரிசை பெற்றுக்கொள்கிறார்களா, இல்லை வாடகை தாய் மூலம் பெற்றுக்கொள்கிறார்களா, இல்லை தத்தெடுத்து வளர்க்கப் போகிறார்களா என்பது அக்ஷயா தனுஷுடைய விருப்பம். அதாவது இது உறுதி செய்யப்பட்ட தகவல் அல்ல. மணமகள் பெயரில் 200 கோடி ரூபாய் சொத்துக்கள் எழுதி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, 100 பவுனுக்கு மேல் தங்கம் நகைகளாகவும் தங்கக்கட்டிகளாகவும் nepoleon கொடுத்திருப்பதாக தகவல். எது எப்படியோ, அக்ஷயாவுக்கு கொடுத்தா என்ன, அவர் மகனுக்கு கொடுத்தா என்ன, அக்ஷயாவுடைய 100 பவுன் தங்கமும் 200 கோடி சொத்தும் அதில் பங்கு தனுஷுக்கு இருக்கத்தானே செய்கிறது. ஒரு தமிழன் அமெரிக்காவிலே தொழிலதிபராக கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான் என்றால் அது நமக்கு பெருமை. தொழிலதிபர் நெப்போலியனை பேப்பர் வெயிட் சேனல் மேலும் மேலும் வளமும் நலமும் பெற்று வாழ வாழ்த்துகிறது. நேயர்களே, இது போன்ற யதார்த்தமான தகவல்களுக்கு பேப்பர் வெயிட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.